கட்சியினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அருகணையில் அமர்ந்திட இந்தியா கூட்டணி இந்த நாட்டை வழிநடத்திட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இதோ உங்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி வந்து கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா. பேரன்பு கொண்ட பெரியோர்களை, தாய்மார்களை, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அருமைமிகு அண்ணன் என் பி செந்தில்நாதன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக பொருளாளர், இந்த பகுதி வாழ் மக்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேங்கையின் மைந்தன் மாண்புமிகு எம் ஆர் கே பி அவர்களுடைய அருந்தவ புதல்வர் M R K P Kathiravan அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு
தம்பி கொஞ்சம் அழைச்சு போங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி அழைச்சு போங்க.
அருமை பெரியோர்களை, அன்பு தாய்மார்களை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
ரைட்ல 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 போ. சூப்பர் சூப்பர் சூப்பர், இதுதான் பாளையங்கோட்டை. ஆ அப்படி போடு. என்ன நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியாடா? நல்லா இருக்கியா?
அன்பான வரவேற்பு வழங்கிக் கொண்டிருக்கிற அண்ணன் தங்க ஆனந்தை அனைத்து கட்சி தோழர்களையும் வருக வருக என
அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் வண்டி வழி விடுங்கப்பா, வண்டி வழி விடுங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
திருமுட்டம் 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 உள்ள நுழைஞ்சாலே சும்மா அதிராத அப்படி போல. இதுதான் அண்ணன் தங்கானந்தனுடைய பணி. Super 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 super.
எழுச்சி தமிழர் அண்ணன் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு அண்ணன் எம் ஆர் கே பி கதிரவன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வடக்கு பாளைய மக்களின் சின்னம், வடக்கு பாளைய மக்களின் சின்னம், நமது சின்னம், தமிழக முதல்வர் அவர்களின் சின்னம், காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், இஸ்லாமிய கிறிஸ்தவர்களின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே,
ஒன்றிய கழக செயலாளர் ஒரு நிமிஷம் பேசுறேன், அப்புறம் போடுங்க, அப்புறம் போடுங்க. பொறுமையை வாங்கிட்டு தான் போவோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, வாசு ராஜேந்திரன் அவர்களே, பத்மநாபன் அவர்களே, சேகர் என்கிற மணி அவர்களே, ரவிகாந்த் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, சதீஷ்குமார், சிவசண்முகம், ராஜி தாஸ், ராஜேந்திரன், கங்காமணி, இன்னொரு ராஜேந்திரன், குமரவேல், எழிலரசன், ஒன்றிய கவுன்சிலர் ஆகிய தோழர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த மாவட்ட தலைவர் என் வி செந்தில்நாதன் அவர்களே, வெங்கடகிரி, பாலையா, பழனிசாமி, தமிழரசன், பிரபு சித்தார்த்தன், முரளி, விஸ்வலிங்கம், வைத்தியநாத சுவாமி ஆகிய தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் வாக்கா செல்லப்பன், சூகா விடுதலை செழியன், எல் கே மணவாளன், வெற்றிவேந்தன், சங்கீத், பாரதிதாசன் ஆகிய தோழர்களே, சிபிஐ விசிகா ஓவியர் ஜெயசீலன் அவர்களே, சிபிஐ ஏ கே சுப்பிரமணியன் அவர்களே, அந்தோணிசாமி ராஜசேகரன், சிபிஎம் பிரகாஷ், மதிமுகவை சார்ந்த ரமேஷ், பால்வண்ணன், கண்ணன் மற்றும் எம் எஸ் கே, மக்கள் நீதி மையத்தை சார்ந்த முருகானந்தன் மற்றும் விசிகா ஓவியர் லட்சுமணன் ஆகிய தோழர்களே, ராமாபுரம், வாலிஸ்பேட்டை, மேல்பாதி, கீழ்பாதி, வடக்குப்பாளையம், வலசக்காடு ஆகிய பகுதிகளிலிருந்து வருகின்றிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மறிக்கொழுந்து அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் மாயவன் அவர்களே, கோட்டை இஸ்லாமிய அமைப்பாளர் ஸ்ரீமுஷ்ணம் நியாசுதீன் அவர்களே, சையத் அபுதாகிர் அவர்களே, மண்டல பொறுப்பாளர்கள் திமுக விடுதலை செழியன், வாக்கா செல்லப்பன், வெற்றிவேந்தன் ஆகிய தம்பிகளே மற்றும் பகுதி பொறுப்பாளர்கள் சங்கீத், செல்வபாரதி, இளம்வழுதி, தமிழரசன், விஜயரங்கன், பிரபு, ராஜேஷ், இளையராஜா, அறிவழகன், வசந்த் ஆகிய தோழர்களே மற்றும் திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, தோழமை கட்சிகளின் நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வழக்கமான ஒரு சராசரியான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் ஒருங்கிணைந்து முன்னெடுத்திருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் யுத்தம்.
இது ஒருபுறம் பிஜேபி கும்பல், சங் பரிவார் கும்பல், இன்னொரு புறம் ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்கள். மக்களுக்கும் கும்பலுக்கும் இடையே நடக்கிற யுத்தம் தான் இந்த தேர்தல். தமிழ்நாட்டு எல்லையோடு தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்களோடு கைகோர்த்து நின்று மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற அகில இந்திய அளவிலான தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை நம்முடைய தளபதி மாண்புமிகு முதல்வர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை சாரும். ஏன் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிஜேபி ஆட்சியிலே கடந்த பத்தாண்டு கால ஆட்சியிலே கடுமையான அச்சுறுத்தல். தமிழ்நாட்டில் நாம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறோம். வேறு மாநிலங்களில் தேவாலயங்களை இடிப்பதும் பைபிளை கொளுத்துவதும் இஸ்லாமியர்களை அடிப்பதும் கொலை செய்வதும் மசூதிகளை இடிப்பதும் போன்ற நடவடிக்கைகளில் தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே போனால் எல்லா இடங்களிலும் அதுதான் நிலைமை. மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் நாடு பெருங்கேட்டுக்குள் போய் சிக்கிக் கொள்ளும். மீண்டும் மோடி பிரதமர் ஆனால் ரேஷன் கடைகள் இருக்காது. தம்பி இருங்க, நான் மாலை வாங்கிக்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் வாங்கிக்கிறேன், இருங்க. தம்பி வேட்டை வர போலாம் இருங்க. நாம சொல்றது வந்து கேட்காம போயிடும், கொஞ்சம் கூச்சப்படாது. இவ்வளவு பேர் நின்றுருக்கீங்க, அஞ்சாறு கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது மெசேஜ் சொல்லணும் இல்லையா? பத்து வருஷமா நான் என்ன அடிவயிறு வலிக்க வலிக்க கத்தி கத்தி நாடு முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதைத்தான் இப்போது தேர்தல் பிரச்சாரத்திலும் நான் பேசுகிறேன். மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு பெரும் கேடு. இது எதுவும் ஓட்டுக்காக நாம பேசல, Thirumavalavan எம்பி ஆகணுங்கிறதுக்காக பேசல. இந்த நாட்டை காப்பாற்றி ஆக வேண்டும். இந்த நாசக்கார கும்பலிடமிருந்து, பாசிச கும்பலிடமிருந்து, மக்கள் விரோத கும்பலிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதுதான் தளபதியின் கவலை, அதுதான் ராகுல் காந்தியின் கவலை. அதனால்தான் திருமாவளவன் தளபதி கைகளை கட்டி இறுக பற்றி நிற்கிறார், இந்த கூட்டணியிலே இருக்கிறார்.
வடக்குப்பாளையம்,
தயவுகூர்ந்து நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். இது வெறும் தேர்தல் திருவிழா அல்ல, வேண்டியவர்களுக்கு வாக்களிப்பது என்று கடந்து போவதற்கு.
வடக்குப்பாளையம்.
நாடு பெரிய சிக்கலில் சிக்கி இருக்கிறது, மாட்டி இருக்கிறது. கட்சி சாராத பலரும் கவலைப்படுகிறார்கள். இந்த ஆட்சியை தொலைக்காமல் விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு பலரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் கட்சி சார்பற்ற நிலையில. அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள். கோவையிலே நடந்த கூட்டத்திலே ராகுல் காந்தி பேசினார், நான் இதுவரையில் யாரையும் அண்ணன் என்று சொன்னதில்லை, இங்கே மு க ஸ்டாலின் அவர்களை என் அண்ணனாக ஏற்றுக்கொள்கிறேன், அவரை நான் அண்ணன் என்று அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னார் என்றால் அதற்கு என்ன காரணம்? வெறும் உணர்ச்சியை பற்றி அல்ல. ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே மாதிரி சிந்தனை உள்ளவர்கள். கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து. நாம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நம்ம இந்த அபாயம் தெரியல. டெல்லியில எத்தனை இடங்கள்ல பாஸ்டர்களை வளைச்சு வளைச்சு அடிச்சாங்க தெரியுமா?
எத்தனை தேவாலயங்களை வந்து போய் உள்ள புகுந்து தாக்குனாங்க தெரியுமா? ஒவ்வொரு வருஷம் நியூ இயர் கொண்டாடும் போதெல்லாம் ஈரோடு, திருப்பூர், கரூர் இந்த மாதிரி இடங்கள்ல பல இடங்கள்ல மதுரையெல்லாம் பைபிளை கொளுத்துனாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் லேசா பரவுது, கோயம்புத்தூர்ல இருந்து பரவுது. அதனாலதான் கோயம்புத்தூர்ல குறி வச்சு ராகுல் காந்தி நம்முடைய தளபதி அவர்களும் கூட்டம் போட்டாங்க. தமிழ்நாடு பிஜேபி தலைவர் அங்க போட்டியிடுறதுனால அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக. அருமை தோழர்களே, இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால், மோடி மீண்டும் பிரதமராக விடாமல் தடுக்க வேண்டுமானால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள் இது. என்னை வெற்றி பெற வையுங்கள் என்று நான் கேட்பதை விட தளபதி அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்க வந்திருக்கிறேன். இல்லைன்னா கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்ஸ் இங்க பாதுகாப்பற்ற நிலையில் தான் வாழக்கூடிய நிலை ஏற்படும். அவர் இன்னைக்கு துணிஞ்சு முடிவெடுத்திருக்கிறார். பிஜேபியோட போய் சேர்ந்தா அவருக்கு பிரச்சனை கிடையாது, எந்த பிரச்சனையும் வராது. ஆனா என்ன நெருக்கடி வந்தாலும் பரவாயில்ல, நான் காங்கிரஸோடு நிற்பேங்கிறார். அதுதான் தளபதி, அதுதான் மு க ஸ்டாலின், அதுதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். என்ன காரணம்? இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நாங்களே பாதுகாப்பு அரணாக இருப்போம். அதுதான் இன்றைக்கு இந்த கூட்டணி விடுக்கிற அறைகூவல். தோழர்களே, மோடி மீண்டும் பிரதமரானால் கவனமா கேளுங்க, ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் கவனமா கேளுங்க, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமர் ஆனால் இடஒதுக்கீடே இருக்காது. எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இடஒதுக்கீட்டை ஒழித்து விடுவார்கள். இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்த நாள், ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், கூச்சப்படாதீர்கள். அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டமே இருக்காது மோடி மீண்டும் பிரதமரானால். மிக பெரும் ஆபத்திலே சிக்கி இருக்கிறோம். இன்னைக்கு பதினாறு நாளா நான் பிரச்சாரம் பண்றேன். எனக்கு ஓட்டு போடுங்க நான் ஒரு இடத்துலையும் கேட்கல. நாட்டை காப்பாற்றுங்கள், தளபதியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்றுதான் நான் கேட்டு வருகிறேன். நாட்டை காப்பாற்றுங்கள், அதற்கு தளபதி அவர்களின் கரங்களையும் ராகுல் காந்தி அவர்களையும், அவங்க ரெண்டு பேர் தான் இன்னைக்கு மிக முக்கியமான தேசிய அரசியலை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள். அவங்களோட தான் மற்ற எல்லாரையும் ஒருங்கிணைச்சிருக்கிறோம். மம்தா பானர்ஜியா இருந்தாலும், அரவிந்த் கெஜ்ரிவாலா இருந்தாலும், மற்ற தலைவர்களாக இருந்தாலும் அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இரண்டு பெரும் சக்திகள். ஒருபுறம் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு புறம் ராகுல் காந்தி அவர்கள். எனது அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்திட அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கேட்டு சிறப்பான வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பு அரண். நமது சின்னம், நமது சின்னம்.
எல்லாரும் எல்லாரும் அண்ணனை மீசையை முறுக்க சொல்றீங்க. அங்காளி பங்காளி முன்னாடி முறுக்கிற மீசை இல்ல, இது மோடி முன்னாடி முறுக்கிற மீசை. இது நான் தமிழன் தான் சொல்ற மீசை, தமிழ்நாட்டை உங்களால தொட முடியாதுன்னு சொல்ற மீசை. வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. போயிட்டு வரவா, போயிட்டு வரவா. நன்றி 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 நன்றி. எல்லாம் கீழே இறங்கப்பா. நன்றி நன்றி நன்றி. ஓங்கி சொல்ல, உறக்க சொல்ல, நமது சின்ன, நமது சின்ன, நமது சின்ன. ஆனா பாளையங்கோட்டை வந்து ஈஸ்டர் பிரியாணியே வரல. நமது சின்ன, நமது சின்ன. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சரி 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 சரி. மறந்துடாதீங்க, சாமி கும்பிடணும் ஒரு வாரம். அம்மா பானைக்கு ஓட்டு போடு, அப்பா பானைக்கு ஓட்டு, சித்தப்பா பானைக்கு ஓட்டு போடு, பெரியப்பா பானைக்கு ஓட்டு போடு, மாமா பானைக்கு ஓட்டு போடு, அத்தை பானைக்கு ஓட்டு போடு. நீங்க ஒரு வாரம் வாரம் சாமி கும்பிடணும். தமிழ்நாட்டுக்குள்ளார பாஜக அடியெடுத்து வைக்க முடியாது. திருமண திசையெல்லாம் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும். காங்கிரஸ் கொடி டெல்லி செங்கோட்டையில பறக்கணும், திமுக கொடி ஜார்ஜ் கோட்டையில பறக்கணும். சிதம்பரத்துல பானை நிரம்பி வழியணும். வேங்கை மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை, பானை, பானை. இதோ உங்களை தேடி தமிழ் குரல், பாராளுமன்றத்தில் ஒலித்த குரல் அண்ணன் திருமா வருகிறார். பாராளுமன்றத்தில் தமிழ் ஒருத்தர் பேசும்போது நம்ம யாராக இருக்கட்டும்.